கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள யூனிவர்சல் நெருப்பு கோழி பண்ணையிலே எச் ஃபைவ் என் ஒன் எனப்படுகின்ற பறவை காய்ச்சல் வைரஸானது பரவியதைத் தொடர்ந்து சுமார் நானூறு நெருப்பு கோழிகளை கொல்ல கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் சி I F A உத்தரவிட்டுள்ளது. இந்த முடிவு பண்ணை உரிமையாளர்கள், விலங்குரிமை ஆர்வலர்கள் மற்றும் சில அரசியல் தலைவர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இருப்பினும் நோய் பரவலை தடுப்பதற்கும் மனிதர்கள் மற்றும் பிற விலங்குகளுக்கு ஏற்படும் அபாயத்தை குறைப்பதற்கும் இந்த நடவடிக்கை அவசியமானது என்று சி எஃப் I A அதிகாரிகள் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் எஜ்வுட் பகுதியிலே அமைந்திருக்கின்ற யூனிவர்சல் நெருப்புக்கோழி பண்ணையிலே எச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல் பரவியிருப்பதை கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் உறுதி செய்தது. பண்ணையில் சில நெருப்புக்கோழிகள் இறந்ததை தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனைகளில் அறுபத்தி ஒன்பது பறவைகள் பறவை காய்ச்சலால் இறந்தது தெரியவந்தது. உலக விலங்கு சுகாதார அமைப்பின் வழிகாட்டுதல்களின் படி பறவை காய்ச்சல் போன்ற நோய்கள் ஒரு மந்தையில் கண்டறியப்பட்டால் நோய் பரவலை தடுக்கவும் அதனை முற்றிலுமாக ஒழிக்கவும் பாதிக்கப்பட்ட மந்தையிலுள்ள அனைத்து பறவைகளையும் அழிப்பதே மிகவும் பயனுள்ள வழியாகும். இந்த வழிகாட்டுதலின்படியே சி எஃப் I A இந்த நானூறு நெருப்பு கோழிகளையும் அழிக்க ஜனவரி மாதம் உத்தரவிட்டது. சி எஃப் I ஏனுடைய இந்த உத்தரவை எதிர்த்து பண்ணை உரிமையாளர்கள் இரண்டு முறை பெடரல் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் அவர்களின் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இருப்பினும் அவர்கள் மீண்டும் மேன்முறையீடு செய்துள்ளனர். பண்ணை உரிமையாளர்களின் போராட்டத்திற்கு விலங்குரிமை ஆர்வலர்கள், பழங்குடியின தலைவர்கள் மற்றும் சில அரசியல்வாதிகள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அமெரிக்காவின் சுகாதார மற்றும் மனித சேவைகள் செயலாளரும் பிரபல சுற்றுச்சூழல் வழக்கறிஞருமான ராபர்ட் எஃப் கெனடி இந்த விஷயத்திலே தலையிட்டிருக்கின்றார். அவர் சி எஃப் I A தலைவர் பால் மெக்கின்னனுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அறிவியலின் பெயரால் இந்த நெருப்புக்கோழிகளை கொல்வதை நிறுத்துமாறு வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் பறவை காய்ச்சலிலிருந்து தப்பிய நெருப்புக்கோழிகளின் நோய் எதிர்ப்பு சக்தி குறித்து ஆய்வு செய்வதன் மூலம் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் வாதிடுகிறார். மேலும் பிரபல தொலைக்காட்சி ஆளுமையும் மருத்துவருமான டாக்டர் மெஹ்மத் ஓஸ் தெரிவிக்கையிலே இந்த நெருப்புக்கோழிகளை புளோரிடாவில் உள்ள தனது பண்ணைக்கு இடம் மாற்றுவதற்கு முன்வந்திருக்கின்றார். அரசினுடைய நிலைப்பாட்டை பார்த்தோமாக இருந்தால் அறிவியல் கண்ணோட்டத்தில் பார்க்கும் போது சி எஃப் I ஏனுடைய முடிவு சரியானது என்றே தோன்றுகிறது. பறவை காய்ச்சல் என்பது மனிதர்களுக்கும் பரவக்கூடிய ஒரு கொடிய வைரஸ் ஆகும். கடந்த ஆண்டு நவம்பரில் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே ஒரு மனிதருக்கு பறவை காய்ச்சல் தொற்று ஏற்பட்டுள்ளது பதிவேடுகளிலே பதிவாகியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக அந்த நபர் குணமடைந்து விட்டார். இருப்பினும் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு ஏற்படுத்தும் அபாயம் உண்மையானது மற்றும் தீவிரமானது. மேலும் இந்த வைரஸ் கனடாவின் ஆறு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள கோழிப்பண்ணை தொழிலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கனடாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பண்ணைகளில் பதினான்கு புள்ளி ஐந்து மில்லியன் பறவைகள் எச் ஃபைவ் என் ஒன் வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளன.
இதில் எட்டு புள்ளி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பறவைகள் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மட்டும் பாதிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் வைரஸால் இறந்த பறவைகளும் சிஎஃப்ஐஏஆல் கருணைக்கொலை செய்யப்பட்ட பறவைகளும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வைரஸை பொறுத்தவரையிலே வட அமெரிக்காவில் கால்நடைகள் மற்றும் பிற விலங்குகளுக்கும் பரவியிருக்கின்றது. இருப்பினும் அவற்றின் எண்ணிக்கை குறைவாகவே இருக்கின்றது. அறிவியலாளர்களின் கருத்துப்படி எச் ஃபைவ் என் ஒன் வைரஸால் பாதிக்கப்பட்ட ஒரு மந்தையை அப்படியே விட்டுவிடுவது அந்த நோய் தொடர்ந்து நீடிக்கவும் மேலும் பரவவும் உருமாறவும் வழிவகுக்கும். இது முற்றிலும் ஒரு தவறான முடிவாகவே அமையும். அமெரிக்கா சில சமயங்களில் இந்த முற்றிலுமாக ஒழிக்கும் முறையை பின்பற்ற தவறியதால் கடந்த ஆண்டு பறவை காய்ச்சல் கோழி பண்ணைகளை தாக்கி மில்லியன் கணக்கான பறவைகள் இறந்தன. இதனால் முட்டை விலை கடுமையாக உயர்ந்தது. ஆனால் கனடா தனது மந்தைகளை அழிப்பதன் மூலம் பாதுகாத்ததால் முட்டை விலையில் பெரிய மாற்றம் ஏற்படவில்லை. ஆனால் இந்த பண்ணை உரிமையாளர்களுக்கு இந்த நிலைமை ஏற்படுத்துகின்ற உளவியல், உணர்ச்சி மற்றும் நிதி ரீதியான பாதிப்புகள் குறைத்து மதிப்பிடப்பட முடியாதவை. நானூறு நெருப்பு கோழிகள் கொல்லப்படுவதை பார்ப்பது மனதை உலுக்கும் நிகழ்வாகவே இருக்கும். நிச்சயமாக ஒரு பறவைக்கு அரசாங்கம் வழங்கும் மூவாயிரம் டாலர்ஸ் இழப்பீடு போதுமானதாக இருக்காது. ஆனால் உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காக மட்டும் இந்த உத்தரவை நிறுத்தி வைப்பது ஒரு முன்னுதாரணத்தை மோசமானதாக ஏற்படுத்தும். நாட்டிற்கு ஆபத்து விளைவிக்கும், மேலும் எதிர்காலத்திற்கு கேடு விளைவிக்கும். இதுபோன்ற விஷயங்களில் இந்த முடிவுகள் தவறான ஒரு முன்னுதாரணமாக இருந்து எதிர்காலத்திலும் தவறான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கும். எனவே இந்த கடினமான சூழ்நிலையில் நோய் பரவலை கட்டுப்படுத்துவதே முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் கனேடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.